வணக்கம். நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வந்து என்னோட வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கிற இந்த ராசி பலன்களை பற்றி நாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, நிறைய பேர் வந்து உண்மையான ஜோதிடர் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அதை பற்றி கேட்பாங்க. எப்படின்னா, நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் போனால் உங்கள் ஜாதகம் நீங்கள் கொடுத்த டைமை அவர் பார்த்து ஒரு ஹாரோஸ்கோப்பை அவர் ஜென்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஜாதகத்தில் இருக்கிற லக்னத்தை அவர் ரெக்டிஃபை பண்ணணும். சரியா உண்மையான லக்னம் எது என்னட்டு அவர் கண்டுபிடிக்கணும். எப்படின்னா, உங்கள் லைஃப்பில் நடக்கிற பாஸ்ட் ஈவெண்ட்ஸ் என்னென்ன நடந்திருக்கு அது எல்லாமே அவரே சொல்லி அந்த லக்னத்தை அவர் கண்டுபிடிச்சி தான் அவர் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்கணும். இது ஃபஸ்ட்டு விஷயம். யார் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கிற அந்த பழைய விஷயங்களை ஒரு 4-5 விஷயங்களை சொல்லுவாங்களோ அவர் தான் உண்மையான ஜோதிடர். அதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே தசை இருக்குது. தசை வந்துட்டு விம்சோத்தர தசைன்னு சொல்லுவாங்க, யோகினி தசைன்னு சொல்லுவாங்க, சர தசை, இது எல்லாமே அப்ளை பண்ணணும். பிரஷ்ன குண்டலி பார்க்கணும், கைரேகை எல்லாமே பார்க்கணும். லாஸ்ட்டில் வந்து இது கொடுக்கும்போது, ரெமெடிஸ் கொடுக்கும்போது இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, இங்கே இப்போ நீங்கள் புருஹத் பராசர ஓராசாஸ்திரம் பார்த்தா அங்கே வந்து என்னென்னமோ பூஜைகள் என்னென்னமோ யந்திரங்கள் பற்றி இல்லை, வெறும் தானம் மந்திர ஜப்பம் மட்டும்தான் இருக்குது. ஸோ அது நீங்கள் அதுதான் அவர் சஜஸ்ட் பண்ணணும். ஸோ ஒரு வேளை ஒரு பூஜை இருக்குன்னா அது எந்த கிரந்தத்தில் இருக்கிறது அவர் சொல்லணும். ஸோ இங்கே இன்னொரு ஃப்ராட் நடந்துட்டுருக்கு. என்னென்னா, நியூமராலஜி, டேரட் கார்டு, ருத்ராட்சம், ஜெம்ஸ்டோன் சொல்லிட்டு இது எல்லாமே ஜோதிடத்தில் இல்லை. என்னென்னா, இப்போ ட்வின்ஸ் இருப்பாங்க. ட்வின்ஸுக்கு வந்து ஒரு 5 minutes 2 minutes difference இருக்கும். ஸோ அவரோட வாழ்க்கை எப்படி சொல்கிறது? ரெண்டு பேரோட வாழ்க்கை அப்படியே இருக்குமா ஃபியூச்சரில்? கண்டிப்பாக இருக்காது. ஸோ ஜோதிடத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவர் வந்து அந்த ட்வின்ஸ் ஜாதகம் பார்க்குறதுக்காக சிஸ்டம்ஷம் பார்ப்பாங்க. ஸோ அது எல்லாமே ஒரு ஜோதிடம் தெரிஞ்சு தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஜாதகம் பார்க்கணும்னா நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோல நீங்கள் புக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து உங்கள் ஜாதகத்தை இந்த சயின்டிஃபிக்காக நாமே ஃபாலோ பண்ணுவோம். சயின்டிஃபிக்காக பார்த்து உங்கள் ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுப்போம். இந்த கர்க்காடக ராசியில் பிறந்தவருக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக என்னென்ன நடக்கும் இந்த நவம்பர் மாதத்துலன்னா, நிறைய பேர் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ வந்து மந்திரேஸ்வரன் எழுதியிருக்கிற அந்த பலதீபிக கிரந்தத்தில் இருக்கிற இந்த ரூல்ஸ் அதுதான் ஃபாலோ பண்ணுறேன். அவர் கோச்சாரம் எப்படி பார்க்கணும் அதுக்கு ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ரூல்ஸ் தான் நான் இங்கே அப்ளை பண்ணுறேன். ஸோ அப்படி நான் அப்ளை பண்ணும்போது அது இல்லாமல் நடுவில் வந்து நான் கொஞ்சம் நாடி பிரின்சிபல்ஸ் கூட அப்ளை பண்ணுறேன். இதுக்குன்னா இது டிரான்சிட் எல்லாம் பார்க்கணும் இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த கர்க்காடக ராசியவருக்கு வந்து இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ரொம்ப அற்புதமான ஒரு டைம் இப்போது ஸ்டார்ட் ஆகிருக்கு 18th அக்டோபர்லேருந்து. இதுக்கு என்ன, குரு கிரகம் வந்து அந்த கர்க்காடக ராசிக்கு வந்துட்டா.
ஃபஸ்ட்டு என்னென்ன நடக்கும்? குரு கிரகம் வந்ததுனால கல்யாணம், திருமணம் நடக்கிற வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. யார் யாருக்கு கல்யாணம் செட் ஆகலையோ அவருக்கு கல்யாணம் யோகம் இருக்குது. ரெண்டாவது வந்து கல்யாணம், திருமண வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து அவர் பிரிஞ்சு அவர் வாழ்ந்துட்டு இருந்தால் அவர் கூட சேரலாம். மூணாவது வந்து கோர்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட சரியாகலாம். குருகிரகம் வந்து பஞ்சம பாவம் பார்க்கறதுனால குழந்தை யோகம் கூட இருக்குது. நவம பாவம் பார்க்கணும் இல்லையா? நவம பாவம் அந்த குரு கிரகம் பார்க்கும்போது அவருக்கு வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கோவில்னா அவர் ரொம்ப ஒரு ஃபேமஸான கோவிலுக்கு போகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ நவம் பாவம். இது எல்லாமே ஃபிலாந்த்ரபிக் ஆக்டிவிட்டீஸ். எப்படின்னா அவர் ஏதாவது தானம் செய்கிற அதிகமான சான்சஸ் இந்த ராசியில் பிறந்தவருக்கு இருக்குது. ஸ்ரீராமன் பிறந்திருக்கிற இந்த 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 ராசியில் அவருக்கு ரொம்ப கொஞ்சம் சின்ன வயசில் கஷ்டம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் ரொம்ப எமோஷ்னலாக இருப்பாங்க இவர் வந்து. ஆனால் எமோஷ்னல் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. இது ரொம்ப நல்ல டைம் வந்து இருக்குது. ஒரு கிரகம், எஸ்பெஷலி இந்த குரு கிரகம் வந்து இந்த ஒரு ராசிக்கு வர்றதுக்கு வந்து மினிமம் 12 இயர்ஸ் ஆகும் இல்லையா? அந்த நாடி ஜோதிடம் அதை தான் சொல்லுது. எப்படின்னா ஒரு அந்த ராசிக்கு வந்து எப்போது உங்கள் நட்டல் சார்ட்டில் இருக்கிற அந்த குரு கிரகத்துக்கு டச் பண்ணால அவருக்கு வந்து கண்டிப்பாக கல்யாண யோகம் அதிகமாகிடும். இது இல்லாமல் யாராவது கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ அவருக்கு நல்லது. ப்ரொமோஷனுக்கு, ட்ரான்ஸ்ஃபருக்கு ட்ரை யாராவது பண்ணிட்டு இருக்கீங்களோ அவருக்கு ரொம்ப நல்லது. விவசாயம் பண்ணுறவருக்கு வந்து ரொம்ப ப்ராஃபிட்டான டைமாக இருக்கும். புதுசான தொழில் பண்ணுறவருக்கு, ஸ்டார்ட் பண்ணுறவருக்கு வந்து ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அஷ்டம பாவத்தில் ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டட் ஃபைனான்ஷியல் கெயின்ஸ் இருக்கும். ஆனால் அது வந்து கேம்பிளிங் மாதிரி கிடையாது. ஸோ அன்எக்ஸ்பெக்டடாக உங்கள் பிஸ்னஸ்லேயே உங்களுக்கு ரொம்ப அதிகமான ஒரு ப்ரோக்ரஸ் வரலாம், வாய்ப்பு வரலாம். இந்த மாதிரி இந்த பஞ்சம பாவத்திலே குஜன் இருக்கும்போது அவருக்கு வந்து சந்தான யோகம் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ எந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் இல்லை. ரொம்ப ரொம்ப அற்புதமான டைம் இருக்குது கர்க்காடக ராசியில் பிறந்தவருக்கு. ஆனால் ஹெல்த் பற்றி பார்த்தா சில பேருக்கு வந்து வெயிட் கெயின் ஆகிற சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்கணும். ஸோ வெயிட் கெயினுக்கு வந்து நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் பண்ணலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கணும்? ஒரு ஜாதகம் வந்தால் அந்த ஜாதகத்தில் லக்னம், பாத லக்னம், சந்திர லக்னம், சூரிய லக்னம் எல்லாமே பார்த்து எந்த பிரச்சனை நீங்கள் இருக்கீங்களோ, நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் கல்யாணம் பற்றி நீங்கள் கேட்டால் அங்கே கல்யாணம் நடக்கிறதுக்கு இந்த கிரகங்கள் எல்லாமே பார்த்து, உபபாத லக்னம் பார்த்து, பிரஷ்ன குண்டலி பார்த்து, உங்கள் கைரேகையை பார்த்து ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுக்கணும். இது எல்லாமே கொடுக்கறதுக்கு டைம் வேணும். ஸோ அவர் டெடிக்கேஷன் இருக்கணும். அது எல்லாத்துக்கும் விட்டு உங்களுக்கு அவருக்கு வந்து இன்ட்யூஷனல் பவர் இருக்கணும். அந்த ஜோதிடருக்கு வந்து சும்மாவே நான் படித்த ஜோதிடர் ஆக முடியாது. அப்படி அவர் சொல்லணும்னா நீங்கள் டைம் கொடுக்கணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அந்த ரெஸ்பெக்ட் கொடுத்தா தான் அவருக்கு இன்ட்யூஷனெல்லாம் அந்த ப்ரெடிக்ஷன் வரும். சும்மா நான் பணம் கொடுத்துட்டு இருக்கேன் நீங்கள் சொல்லுங்கன்ற மாதிரி இல்லை. ஸோ அப்படி பார்க்கணும்னா நீங்கள் பைரவி ஆஸ்ட்ரோலஜி நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாதகம் பார்த்து பார்த்து நான் உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன்.